நாங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது கிரவுண்ட்ல வந்து என்ன ரிப்போர்ட் கிடைச்சிச்சு அப்படின்னா, தமிழகம் முழுவதும் பொதுவா திமுக ஆகட்டும் இல்ல அதிமுக ஆகட்டும் எல்லா கட்சிகளும் பிரச்சாரத்தை உருவாக்குவாங்க. தமிழக வெற்றி கழகத்துக்கு பூத் லெவல் ஆள் இருக்கா, ஒன்றிய லெவலில் ஆள் இருக்கா, கிளை கழகத்தில் இருக்காங்க அப்படின்னு. கிட்டத்தட்ட 71,000 பூத் லெவல் மெம்பர்ஸ் அமர்த்தப்பட்டு அவங்க வந்து ஆப் மூலியமா எஸ்ஐஆர் பணிகள் மாவட்ட செயலாளர்கள் மூலமாகவும் ஒன்றிய நிர்வாகிகள் மூலமாகவும் கிளைக்கழக நிர்வாகிகள் மூலமாகவும், குறிப்பா இப்ப கிட்டத்தட்ட 97 லட்சம் நீக்கியிருந்த நேரத்துல ஒவ்வொரு வீடாக செல்லும் பொழுது நமக்கு ஒரு ரிப்போர்ட் கிடைச்சிச்சு. தமிழக வெற்றி கழகத்துக்குன்னு ஒரு வீடு கிடையாது. ஏன் தெரியுமா? திமுக வீட்லயும் நம்ம இருக்கிறோம், அதிமுக வீட்லயும் நம்ம இருக்கிறோம், பிஜேபி சொல்ற வீட்லயும் நம்ம இருக்கிறோம், பிஎம்கே சொல்ற வீட்லயும் இருக்கோம், விசிகே சொல்ற வீட்லயும் இருக்கிறோம். இதுதான் உண்மை. திமுக மாவட்ட செயலாளருடைய வீட்டிலேயே தன்னுடைய சொந்த பெண், சொந்த மனைவி டிவி கேட்க மாதிரி ரொம்ப நாள் ஆச்சு. அதிமுக இந்த மாவட்ட செயலாளர் மீறி எல்லாரும் காலியாயிட்டாங்க. அப்ப நம்மளுடைய ஓட்டு, மக்களுடைய ஆதரவு, மக்களுடைய செல்வாக்கு அளவுக்கு அதிகமா இல்ல, மிகப்பெரிய ஆதரவோட இருந்தது. நீங்க நினைக்கலாம், ஐயோ பாருங்க பெரிய கூட்டணி உருவாயிருச்சு, இந்திய கூட்டணி உருவாயிருச்சு, நாளைக்கு எல்லாம் ஸ்டேஜ்ல நிக்கிறாங்க, திமுக பெரிய கூட்டணி இருக்கு அப்படின்னு. ஒரு கூட்டணியுடைய வலிமை எங்க தெரியுமா இருக்கு? நீங்க சொல்லுங்க, எங்க இருக்கு வலிமை? ஒரு தலைவர், ஒரு தலைவருடைய முகம், ஒரு தலைவருடைய ஆளுமை, ஒரு தலைவருடைய எதிர்காலம். நம்மளுடைய தலைவருடைய மக்களுடைய ஆதரவு ரெண்டு கட்சிகளையும் பயம் காமிச்சிருக்கு. ஸோ அந்த அளவுக்கு நம்ம வந்து மிகப்பெரிய அளவுல ரீச் பண்ணிருக்கோம். தமிழகத்துல கூட்டணியுடைய நம்பர்ஸ் இதெல்லாம் தூக்கி எறிந்து உடைத்து 2026 ஒரு புதிய அரசியல் 1977க்கு அப்புறம் உருவாகும். ஒரு கூட்டணி தலைவர்னாலேயே நம்பிக்கை இல்லாத பொழுது அந்த கூட்டணி சார்ந்த தலைவர்களால எப்படி வெற்றி பெற முடியும்? இன்னைக்கு ரெண்டு கட்சியுடைய தலைமைகளும் மக்கள் கிட்ட இருந்து வெளியே போயிட்டாங்க. அப்படி இருக்கும் பொழுது 10 கூட்டணி, 20 கூட்டணி, 30 கூட்டணி போட்டா கூட அது வெறும் நம்பர்ஸ் தான். அதனால தோழர்களே, நீங்கள் மாற்று கட்சி அல்ல, நீங்கள் தான் எங்களுடைய குடும்பம். தலைவர் கட்சியை உருவாக்கவில்லை, தலைவர் ஒரு குடும்பத்தை உருவாக்கினார். தமிழகம் நம்மளுடைய குடும்பம். உங்கள் பல்வேறு கட்சியிலிருந்து பல்வேறு மன அழுத்தங்கள் இருக்கலாம். ஆனால் இங்கு சுதந்திரமாக செயல்படலாம். நம்மளுடைய குறிக்கோளுக்காக, கட்சியுடைய பணிக்காக, நம்மளுடைய மக்களுடைய சேவைக்காக உங்களை வரவேற்கிறோம். ஒரு பெரிய பயணத்தோட எங்களோட இல்ல, நாம் எல்லாம் சேர்ந்து பயணிப்போம். எந்த கூட்டணியும் மக்களுக்கானதாக இருக்கணும்.